இன்று மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட தல்லாகுளத்தில் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் சிலையை எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அதிகாரிகள் அகற்றியிருக்காங்க. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று காலை இந்த செய்தி எங்கள் வஉசி பேரவை நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சு மதுரை மாநகராட்சி துணை மேயர்கிட்ட தொலைபேசி வழியாக கேட்கும்போது எந்தவித தகவலும் எங்களுக்கு வரல, அப்படி ஒரு சம்பவம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்துக்கே தெரியாம இந்த சிலையை அகற்றியது மிகப்பெரிய தவறு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழுக்காக போராடிய தலைவர்கள் சிலையை அகற்றுவதிலேயே இவ்வளவு மும்முரம் காட்டுறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு மதுரை மாநகராட்சியில் எத்தனையோ சிலைகள் இருக்கு, புதிதாக தோன்றிய சிலைகள் கூட இருக்கு. ஆனால் தமிழுக்காக போராடிய கவிஞர் கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளையோட சிலையை அகற்றுவதில் மும்முரமா இருக்குது, மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு அந்த சிலையை மீட்டு அதே இடத்தில் வைத்திருப்பதற்கு போராடிய வஉசி உறவுகள் அனைவருக்குமே வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. மதுரை மாநகராட்சிக்கு ஒரு அழுத்தமான கண்டன பதிவு. மீண்டும் இதே போல ஒரு விஷயம் நடந்தால் மிகப்பெரிய போராட்டத்தை மதுரை மாநகராட்சி சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.